சில டெக்னிக்கல் ஃபால்ட்னால நடுவில் ஒரு தடை வருது. அன்பர்களே, அந்த பூஜைகள் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகள், அதற்குண்டான விளக்கங்களை பற்றி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். Do's and don'ts during puja. இந்த வாழைப்பழத்தை பற்றி பேசினேன். வாழைப்பழத்தை நிவேதனம் செய்துவிட்டு சில சமயங்களில் நண்பர்கள், சில சமயங்களில் நான் நிறைய பேரை பார்க்குறேன். அது எப்படி அது அந்த ப்ராக்டிஸ் நமக்குள்ளாக நுழைந்து விட்டதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இப்போ நிறைய இடங்கள்ல எல்லார் வீட்லேயும் எல்லா விதமான அத்தியாவசியமான பொருட்களும், பஞ்சபாத்திர உத்ரணி, தீபாராதனைக்குன்னு தனியாக ஒரு தட்டு கலை அப்படின்னு சொல்கிறாங்க, கற்பூர ஹாரத்திக்காகன்னு தனியாக ஒன்று, சாம்பிராணி காட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு கலை, இதெல்லாம் இருக்கும்போது ஊதுவத்திக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, நான் ஒரு வீட்டிற்கு சென்று பூஜை செய்கிறேன். அவர்கள் வீட்டில் உள்ள பூஜை ரூம் இருக்குது, வெளியிலையும் ஒரு கார்டனில் ஒரு பார்க்கிங் ஏரியா பெருசாக இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு விநாயகர் பெருமான் வச்சுருக்காங்க. அவருக்கு உண்டானதெல்லாம் நான் இன்னும் சொல்லி இதெல்லாம் இருக்கணும், அத்தியாவசியமான சொம்பு இருக்கணும், அவருக்குன்னு தனியாக பக்கெட் இருக்கணும், அபிஷேகத்துக்கு உண்டான ஜலம், இந்த அபிஷேகம் பண்ணினதுக்கப்புறம் அந்த ஜலம் விழும்போது அந்த இடத்துல ஒரு பக்கெட் வைக்கணும். அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை வந்து அனாவசியமாக நீங்கள் அந்த ட்ரைனேஜ்லலாம் ஊற்றக்கூடாது, செடிகள் நிறைய வளர்த்துருக்கீங்க, அதில் செடியில் ஊற்றிடுங்க. இந்த ஏற்பாடுகள்லாம் பஞ்சபாத்திரம், ஒரு பூஜை, அவருக்கு மணி, அது கரெக்டாக செவ்வாய் வெள்ளின்னா கரெக்டாக அதுக்கு முன்னாள் வந்து அதை அலம்பி நீட்டாக பளிச்சுன்னு அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஊதுவத்தி ஸ்டாண்டும் சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அது ஏனோ தெரியவில்லை, அவங்க வீட்டில் எல்லாரும் கிட்டத்தட்ட சுவாமியை நல்லா தரிசனம் பண்ணி பக்தி மார்க்கமாக இருக்கக்கூடியவர்கள் தான். நான் அடுத்த நாள் பூஜைக்கு போகும்போது பார்த்தாக்கா அந்த நைவேத்தியம் பண்ண பழத்தில் ரெண்டு ஊதுவத்தி குச்சி இருக்கும். ஊதுவத்தி ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. அந்த வாழைப்பழத்துல ஏன் வந்து ஊதுவத்தி குத்துறோம்? அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருந்ததுனாக்கா தயவு செய்து அந்த பழக்கம் இருந்ததுனாக்கா அதை மாற்றிக்கொள்ளணும் கண்டிப்பாக. சுவாமிக்கு நிவேதனம் பண்ண பழம் அப்படிங்கிறது ஒரு பிரசாதம். அதை நம்ம உட்கொள்கிறோமோ இல்லை யாருக்காக கொடுக்குறோம், மாட்டுக்கு கொடுக்குறோம். சமயத்தில் மாட்டுக்கு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கவனிக்காமல் கொடுத்துட்டோம்னா அது சாப்பிடும்போது அந்த குச்சி வாயில குத்திக்கும்ல. நம்ம அந்த பழத்தை நம்ம அந்த பியர்ஸ் பண்ணப்பட்ட இது, ஏன்னா அது கொஞ்சம் ஊதுவத்திங்கிறது வந்து சில நல்ல வாசனை திரவியங்கள், அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கொட்டாங்கச்சி உடைய பொடி, தேங்காய் சரட்டை அதோடைய பொடி, அப்புறம் வந்து கொம்புலாம் கல் கட்டையெல்லாம் எரிச்ச சாம்பல் வரும்ல, சாம்பலாக என்ன சொல்லுவோம், கறி கோல், சார்கோல், அதெல்லாம் கலந்து அதில் கொஞ்சம் நல்ல வாசனை சென்ட்டுலாம் போட்டு கலந்து அதை தான் ஊதுவத்தியாக போடுறாங்க. ஸோ அது கெமிக்கல் காம்பனண்ட் இருக்குது, அதில் ஊறி இருக்கும். அது ஈரமாக இருக்கக்கூடிய குச்சியில் அந்த காம்பனண்ட்டை சேர்த்து உருட்டி வச்சு அதை ஊதுவத்தி ஆக்கி வச்சுருக்காங்க. அது காஞ்சதுக்கப்புறம் நமக்கு வருது. ஸோ கண்டிப்பாக அதில் வந்து அந்த குச்சியில் வந்து ஒரு உண்ணத்தக தகாத ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதை கொண்டு போய் அந்த வாழைப்பழத்தில் குத்தி வச்சுட்டு அந்த வாழைப்பழ குச்சி எடுத்து போட்டு நம்ம சாப்பிடுவோமா? வாழைப்பழத்தை கிடையாது. நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, சுவாமிக்கு கண்டருளை பண்ணின நைவேதனம், அதை நம்ம எப்படி உதாசீனப்படுத்த முடியும்?
அதனால் கண்டிப்பாக சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்ட அல்லது செய்யப்பட இருக்கிற வாழைப்பழத்தில் ஊதுவத்தியை குத்தவே கூடாது. First point.